வணக்கம், PoonkaniSamayal channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மொச்சக்கொட்டை போட்டு NethiliKaruvadu kulambu. மொச்சக்கொட்டை அவிச்சு எடுத்து வச்சிட்டேன். பூண்டு இவ்வளோ உரித்து வச்சுருக்கிறேன். இந்த பாருங்க, பச்சை மிளகா 3 மிளகா, வெங்காயம் வெட்டி அலசி நல்லா எடுத்து வச்சுருக்கு. இப்போ வறுக்கிறதுக்கு உண்டானதை எடுப்போம். சட்டி காய வைப்போம். இவ்வளோ மல்லி எடுத்துக்கோங்க, கடலை பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, அரிசி, புழுங்கரிசி இவ்வளோ போட்டுக்கலாம். வத்தல் 6 8 வத்தல் போடுங்க, நல்லா காஞ்ச வத்தல். கருவேப்பிலை கொஞ்சம் தேவையான அளவு, நல்லா கழுவி அலசி வச்சதுதான். போதும். தேங்காய் அந்த இருக்குது, தேங்காயும் போட்டுக்கிறீங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு காயம் ஒன்று இந்த எடுத்துருக்கோம் பாருங்க. இந்த காயம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இந்த காயத்தை போட்டு எடுத்துக்கிடணும். காயம் இந்த வெள்ளையை அந்த கரை நல்லா பொரிஞ்சிருச்சு வருங்க. அது கூட எல்லாத்தையும் போட்டுருங்க.
நல்லா வறுத்து எடுத்துட்டு பொன்னிறமாக வந்துடுச்சு பாருங்க. கறி விடக்கூடாது, இவ்வளோ வறுத்தா போதும். இறக்கிடணும். இறக்கிட்டு தாளிச்சு விடுவோம் குழம்புக்கு. அதுக்கு மேலே தக்காளி இந்த இருக்கு பாருங்க, தக்காளியை இப்போ உள்ள தக்காளி கல் மாதிரி இருக்கிறதுனால மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து போடுங்க, நல்லா கரைஞ்சிடும். சட்டி காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடணும். நல்லா இவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தண்ணி இருந்திருக்குமா? எண்ணெய் காயும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கணும். கொஞ்சமாக வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போட்டு பச்சை மிளகா வெங்காயம்லாம் வெட்டி வச்சுருக்கோம்ல, நல்லா அலசி போடுங்க. இந்த மிளகாலாம் நல்லா வெள்ளையாக வேகுது வருங்க, வாசமாக இருக்கும். இப்படி வெந்துட்டா இந்த நல்லா எடுத்துட்டா மிளகா கூட நல்லா சாப்பிட்லாம், நல்லா இருக்கும், வாசமாகவும் இருக்கும். வேவையும் தக்காளி பேஸ்ட்டாக வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிடுங்க.
நல்லா வேகட்டும். இதை மாதிரி இருந்தால் இப்படி பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு வருங்க. நல்லா வதங்கிடுச்சு வருங்க தக்காளி. ஒரு முருங்கைக்காய் போடுங்க. 2 காய் போடலாம். 2 காய் எடுத்து வச்சுருவோம். இதில் அந்த முருங்கைக்காயை போட்டு வதக்குவோம். உப்பு தேவையான அளவு போடுங்க. நல்லா வதங்கிட்டு பூண்டு எடுத்து வச்சிருக்கல, அதை இடித்து போடுங்க, வாசம் வரும் நல்லா. போட்டோம்னா அப்படியே வதங்கிட்டு வாசம் வரும் நல்லா. ஏற்கனவே புளி இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, கம்மியாக போட்டால் போதும். இவ்வளோ ஊற வச்சிட்டேன், முதல்ல ஊற வச்சிட்டேன். இதை கரைச்சி, ரொம்ப கூட புளி வேண்டாம், கரைச்சி வச்சுக்கணும். இந்த கருவாட்டை போடுவோம். நல்லா வதங்கிருச்சு பாருங்க. வதங்கி கருவாட்டை போடணும்.
இந்த எண்ணெயெல்லாம் தெரிஞ்சு வேகுதா? இப்போ கருவாட்டை அந்த பதத்தில் போடணும். கருவாடு, முருங்கைக்காய், NethiliKaruvadu, மொச்சக்கொட்டை. இப்போ மொச்சக்கொட்டை அந்த நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை போடணும். மொச்சக்கொட்டையெல்லாம் போட்டு நல்லா வதங்குது வருங்க. வதஞ்சதும் ஏற்கனவே இந்த மசாலா வறுத்து வச்சல அதை அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன் பாருங்க. இவ்வளோ நல்லா நல்லா மையாக அரைச்சிருங்க மிக்சியில் ஊற்றி. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இந்த புளிக்கரைசல் இருக்குல்ல, அதை ஊற்ற வேண்டிய. வதக்கையிலேயே வாசனை எப்படி கும் கும்னு வருது. இப்போ புளி கரைச்சி வச்சோம்ல, அந்த தண்ணி ஊற்றிக்கிறேன். கருவாடு, மொச்சக்கொட்டை எல்லாம் வேகட்டும். ஒரு 15 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். சரிங்களா? 15 நிமிஷம் கழித்து இதை எடுத்துருக்கோம். நல்லா இருக்கு பாருங்க.
முத நேரத்துக்கு நல்லா சாப்பாடு சூடாக வடித்து இது நல்லா முட்டை கூட அவிச்சிக்கலாம். நீங்கள் கடிச்சிக்கிட்டு சாப்பிட. நல்லா ஆறுன குழம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நல்லா சாப்பாடு வடித்து தயிர் ஊற்றி இதை ஊற்றி இதையும் கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும். நாங்களும் அப்படித்தான் சாப்பிடுவோம். மொச்சக்கட்டையெல்லாம் இந்த இருக்கு பாருங்க. முருங்கைக்காய்லாம் எடுத்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். NethiliKaruvadu மொச்சக்கொட்டை இதெல்லாம் போட்டு வைக்கிறது சூப்பராக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணுவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் வணக்கம், நன்றி.